உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கைது உத்தரவை தடுக்க கோரி தேசபந்து ரிட் மனு தாக்கல். தேசபந்துவின் கைதுவை தடுக்கும் ஜனாதிபதி அனுரவின் டீல் அம்பலம். நாய்களை வெளியேற்றுங்கள், ஆத்திரத்தில் கத்திய சபாநாயகர். ஆஸ்திரேலியாவில் இலங்கையரின் வாகனத்தில் மோதுண்டு பெண் பலி. 25 ஏக்கர் நிலம் சர்ச்சையில் சிக்கிய முத்தையா முரளிதரன். உச்சகட்ட முறுகல், டிரம்பிற்கு புதிய கனடிய பிரதமர் எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் சட்டத்தரணிகள் ஊடாக மேன்முறையீட்டு நீதிமன்றில் ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம W15வது ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை இடைநிறுத்தி இடைக்கால தடை உத்தரவை பிறப்பிக்குமாறு அந்த மனுவில் அவர் கோரியுள்ளார். இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பதில் நீதியரசர் முகமது லாபர் தாகிர் மற்றும் சரத் திசாநாயக்க ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இதன்போது பிரதிவாதிகளுக்கு அழைப்பாணை விடுத்த பின்னர் மனுவை எதிர்வரும் 12ஆம் தேதி பரிசீலனைக்கு அழைக்க நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு முன்னாள் அமைச்சர் டிரான் அலசுக்கும் இடையிலான ஒப்பந்தம் ஒன்று முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதை தடுப்பதாக முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு கோமாகம பகுதியில் அண்மையில் நடந்த ஒரு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் அல்லது கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டார் என்றும் இதன்போது அவர் கூறினார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த ரணவக்க, தேசபந்து ஏன் கைது செய்யப்படவில்லை? டிரான் அலஸ் அவருக்கு பின்னால் இருக்கிறார். டிரான் அலஸ் என்ன மோசடி செய்தாலும் கொலை செய்தாலும் அவருக்கு எதிராக எந்த நடவடிக்கையினையும் அனுரகுமார எடுக்க மாட்டார். அதுதான் அவரது ஒப்பந்தம் என்று கூறியுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னகோனை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று தொடர்பில் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையிலேயே அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நீதிமன்ற உத்தரவின் பின்னர் தேசபந்து தென்னகோன் தலைமறைவாகியுள்ளதை அடுத்து அவரை கைது செய்ய அண்மைய நாட்களாகவே விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற வளாகத்தில் சுற்றித் திரியும் நாய்களை அகற்றுமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன படைக்கல சேவிதர் குஷான் ஜெயரட்னவுக்கு அறிவுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் 10க்கும் மேற்பட்ட நாய்கள் சுற்றித் திரிவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நாய்கள் நாடாளுமன்ற ஊழியர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் தொந்தரவாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சபாநாயகர் நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள கட்டடங்களை ஆய்வு செய்தபோது ஒரு நாய் தனது கால்களுக்கு அருகில் நடந்து செல்வதைக் கண்டு அச்சமடைந்து இங்கே நாய் பூங்கா கட்டுகிறார்களா என்று கேட்டதாக தகவல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனையடுத்து நாய்களை நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து அகற்றுமாறு அவர் உத்தரவினை பிறப்பித்துள்ளார்.
ஆஸ்திரேலியாவில் இலங்கையர் ஒருவர் ஓட்டி சென்ற வாகனம் மோதியதில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். விக்டோரியாவின் ஹிப்ஸ்லேன் பகுதியில் தவறான பாதையில் பயணித்ததாக கூறப்படும் கார் மோதியதில் ஒரு பெண் படுகாயமடைந்து உயிரிழந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3:45 மணியளவில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 68 வயதான பெண் நாயுடன் நடந்து சென்று கொண்டிருந்த போது இலங்கையரின் வாகனத்தில் மோதுண்டு காயமடைந்துள்ளார். ஆபத்தான நிலையில் மெல்போர்ன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய சம்பத் ஜெயசுந்தர என்ற இலங்கையர் சம்பவ இடத்தை விட்டு தப்பிச் சென்றார். எனினும் குறித்த நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரனின் நிறுவனமான சிலோன் பெவரேஜுக்கு 25 ஏக்கர் நிலம் இலவசமாக ஒதுக்கியது தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீர் அரசாங்கம் சர்ச்சையை எதிர்கொண்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பஞ்சாபையொட்டிய கத்துவா மாவட்டத்தில் உள்ள பக்தாலி தொழில்துறை பூங்காவில் அலுமினியம் can உற்பத்தி செய்யும் பானங்கள் நிரப்பும் பிரிவை அமைக்க நிறுவனம் திட்டமிட்டது. இதற்காக 1642 கோடி முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான நில ஒப்பந்தம் குறித்து விளக்கம் கேட்டு CPM MLA Mohammed Yusuf Tarigami சட்டசபையில் கேள்வி எழுப்பியதை அடுத்து இந்த பிரச்சினை எழுந்துள்ளது. இருப்பினும் விவசாய அமைச்சர் ஜாவித் அகமது தார் கேள்வி எழுப்பிய போது முரளிதரனின் நிறுவனத்திற்கு நிலம் ஒதுக்கியது பற்றி தனக்கு தெரியாது என்று அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். 370வது பிரிவு ரத்து செய்யப்பட்ட பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட ஜம்மு காஷ்மீர் தொழில்துறை கொள்கையின் ஒரு பகுதியாக சிலோன் பெவரேஜஸுக்கு 25 ஏக்கர் நிலம் இலவசமாக வழங்கப்பட்டதாக செய்திகள் வெளியானதை அடுத்தே சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நிலத்திற்கு உரிமை கோருபவர்கள் மற்றும் திட்டத்திற்காக இடம் ஒதுக்குவதற்காக வெளியேற்றப்பட்டவர்கள் மத்தியில் நிலம் ஒதுக்கீடு உள்ளூர் மக்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. கனடாவின் புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ள மார்க் ஹார்னி அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பிற்கு கடும் துணியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார். லிபரல் கட்சியின் தலைமை போட்டியில் இங்கிலாந்து மற்றும் கனடாவின் முன்னாள் மத்திய வங்கித் தலைவர் மார்க் ஹார்னி வெற்றி பெற்றுள்ளார். இந்த நிலையில் கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அவர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பாக மார்க் ஹார்னி கூறுகையில், கனடா ஒருபோதும் எந்த வகையிலும் வடிவத்திலும் அமெரிக்காவின் திமிருக்கு அடிபணியாது. நாங்கள் ஒருபோதும் அமெரிக்காவின் மாகாணமாக இணைய மாட்டோம். அமெரிக்கர்கள் எங்களுக்கு மரியாதை காட்டும் வரை எனது அரசாங்கம் கட்டணங்களை குறைக்காது. ட்ரம்பை நாங்கள் வெல்ல விட மாட்டோம். இந்த மோதலில் நாங்கள் உறுதியாக இருப்போம். நாங்கள் உணர்ந்து கொண்ட பாடம் ஒன்றுதான். எங்களுக்கு ஒரு அயல் நாடு உள்ளது. இத்தனை காலம் நாங்கள் நம்பிய அந்த அயல் நாட்டை இனியும் நம்ப முடியாது என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருளையும் நிறுத்துவோம் என்று கனடா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கைது உத்தரவை தடுக்க கோரி தேசபந்து ரிட் மனு தாக்கல். தேசபந்துவின் கைதுவை தடுக்கும் ஜனாதிபதி அனுரவின் டீல் அம்பலம். நாய்களை வெளியேற்றுங்கள், ஆத்திரத்தில் கத்திய சபாநாயகர். ஆஸ்திரேலியாவில் இலங்கையரின் வாகனத்தில் மோதுண்டு பெண் பலி. 25 ஏக்கர் நிலம் சர்ச்சையில் சிக்கிய முத்தையா முரளிதரன். உச்சகட்ட முருகல், ட்ரம்பிற்கு புதிய கனடிய பிரதமர் எச்சரிக்கை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.